உங்க அப்பா ஒரு பொம்பளை வச்சுங்கிறா.
நோ அந்த மேல கிடையாது.
பத்தியா பத்தியா பத்தியா?
எங்க அப்பா கம்னு நீ எங்க அப்பா நல்லா போனா கம்னு.
நல்ல அப்பாவா நல்ல பாம்பு அப்பா அதெல்லாம் கிடையாது. சைடுல ஒண்ணு நான் சொல்றத கேளு நீ.
நோ கம்னு நீ வேற.
ரெக்கடை கட்டா கால் ரெக்கடை கட்டா
காட்டுனா.
ஈரோடு பயணம் பதினாறாம் தேதியிலிருந்து பதினெட்டாம் தேதிக்கு மாறி இருக்கு. அதுக்கான காரணத்தை கேட்டீங்கன்னு வைங்களேன், இவரை மாதிரி ஒரு அரசியல் தலைவரே இல்லை அப்படின்னு நீங்களே அவரை வந்து தமிழை தூக்கி வச்சு கொண்டாடுறீங்க. அப்படிப்பட்ட காரணம் தான் அது, வேற ஒன்றும் இல்லைங்க. த்ரிஷாவோட கோவா போயிருக்காரு. த்ரிஷா கூட கோவா போற ஒரே காரணத்துக்காக மக்களை சந்திக்க இருந்த பயணத்தையே ரத்து பண்ணிட்டு போயிருக்காருன்னா எப்பேற்பட்ட அரசியல் தலைவரா இருப்பாரு, எவ்வளவு நல்லவரா இருப்பாரு. இப்படிப்பட்ட ஒரு தலைவன் வந்து நம்ம கிடைப்பானா? ஆஹ் இப்படி ஒரு அருமையான தலைவர் எங்கேயாவது பார்க்க முடியுமா? இப்படி கோவா போறதுக்காக ஈரோட்டு பயணத்தையே ரத்து பண்ணிருக்காருன்னா.
நான் சொன்னா நீ நம்பல பத்தியா? போதுமா?
சரி இருக்கட்டும், அதுவும் பாவம் என்ன பண்ணும்.
இரும்பு லாரிகள் எப்படி அடுத்தவர்களின் பாரத்தை சுமந்து கொண்டு கடினமான மலைகளை கடக்கிறதோ அதே போல இரும்பு மனிதர் நம் தலைவர் தளபதியின் தமிழகத்தின் மலைகளை சுமந்து அவற்றை தீர்க்க புறப்படுகிறார்.
இவர்தான் அவர், அவர்தான் இவர். ஒரே டெய்லர், அதே துணி, எப்படி அழகா வெட்டுறாரு அப்படிங்கறத மட்டும் பாருங்க. பார்த்துட்டு துப்பிட்டு போங்க. ஏன்னா துப்புன்னு அவர் கவலைப்பட மாட்டாரு, தொடச்சுக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. இப்ப இவர் தான் தாவேக்காவுக்கு போயிருக்காரு. கொஞ்ச நாள்ல இதே ஸ்கிரிப்ட் தவெக மேடையிலும் ஒலிக்கும்.
திராவிட முன்னேற்ற கழகமும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் ஒன்றா? திராவிட முன்னேற்ற கழகம் தரகு கடை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்கள் கோட்டம். திராவிட முன்னேற்ற கழகம் வர்த்தக பண்ணை, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வித்தக பாசறை. திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் இருக்கிற கட்சி. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சர்வீஸுக்காகவும் சாக்ரிஃபைஸுக்காகவும் இருக்கிற இயக்கம்.
சரி, பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
ஏதோ திராவிட முன்னேற்ற கழகம் எலெக்ஷனுக்காகவும் கலெக்ஷனுக்காகவும் கண்டுபிடிக்கப்பட்ட கட்சி அல்ல. இது சர்வீஸிற்காகவும் சாக்ரிஃபைஸிற்காகவும் இருக்கிற இயக்கம். இது ஒன்று வர்த்தக பண்ணை அல்ல, இது வித்தக பாசறை. இது தரகு கடை அல்ல, இது தமிழர்களின் கோட்டம். இது முத்த காட்சிகளால் நிரம்பிய கூடாரம் அல்ல, இது இரத்த சாட்சிகளால் வியாபிக்கப்பட்ட வாளி.
அடே பேயில போவான். இல்லை இல்ல, நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு. காமிச்சிட்டா.
ஐயோ ஐயோ.
இல்ல, நாஜில் சம்பத்து போனது அங்க ஒரு இமேஜ் தான். ஏன்னா பேசுறதுக்கே ஆள் கிடையாது. தெரியுமாடா, மதுரையில பாண்டிய மன்னன் அவையில கண்ணகி நீதி கேட்டப்பங்கிறப்ப ஒருத்தன் வந்து இடியா போ அப்படின்றான்.
ஐயோ டேய், அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
அவருக்கு ஒரு லட்சியம், தமிழ்நாட்டை ஆள வேண்டும் என்று அவருக்கு ஒரு கனவு. அந்த கனவை நனவாக்குவதற்கான பீடிகைகளை நனவாக்குவதற்கான பீடிகைகளை.
என்னால இதுக்கு மேல சிரிப்பு அடக்க முடியலடா.
டேய், என்னடா சிரிக்கிற?
எப்பா ராஜா, டேய் டேய் இருடா, நான் சொல்றது கேளு. டேய் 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 தம்பி, அது மேல பண்ண கூடாதுப்பா, குடல் கீழே கொட்டிடும்பா.
பண்ணக்கூடிய உங்களுக்கு இந்த கொள்கை கோட்பாடுலாம் தெரியலன்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்களா? உங்களுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
கொள்கை கோட்பாட்டு வைக்கிறாங்க தான், ஆனா எங்களுக்கு கொள்கை கோட்பாட்டை பத்தி எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது.
அதெல்லாம் தெரியாது எனக்கு.
இந்த அரசியல் வந்ததுக்கப்புறம் எங்க விஜய் தல எங்க தளபதியை பார்த்தா நாங்க கொள்கை கோட்பாட்டை எல்லாம் முன்னேற்றம் நடக்கிறோம். அதே மாதிரி நாங்க பண்றோம் எல்லாமே.
புரியுது. இல்ல, புரிய வாய்ப்பு இல்ல.
கோட்பாடுலாம் என்னப்பா இருக்கு? அவங்கள பின்தொடர்றவங்களுக்கு என்ன விஷயங்கள் அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்கல்ல, அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சார், எங்க கொள்கை என்னன்னா, எங்க தளபதி மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கன்ஃபார்ம் முதலமைச்சர். இதுதான் எங்களுடைய கொள்கை.
கொள்கை தலைவர்லாம் கிடையாதுங்க. தவெக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே தலைவர், ஒரே கொள்கை, தளபதி மட்டும்தான்.
உங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ண பாருங்க, திருந்துவீங்கன்னு நினைச்சேன். என் புத்திய
வேட்பாளர் யார் சார் அறிவிப்பா? எங்கள் தலைவர் தளபதி மட்டும்தாங்க அறிவிப்பாரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல. அதனால வந்து நம்ம எல்லாரும் வந்து நம்ம தம்பி சாக்ஷி பிரபு அவர்கள் தான் இங்கே வேட்பாளர்.
மேம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
அரசியல் இல்லாம உங்க வாழ்க்கையில இருக்க பல பக்கங்களை இன்னைக்கு நாங்க உங்க கூட சேர்ந்து திரும்பி பார்க்கலாம்னு இருக்கோம்.
அதை திறந்து நீங்க உள்ள பாத்தீங்கன்னா
கரையா அரிச்சிருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க இதுதான் பண்றீங்க அதுதான் பண்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது.
அவனுக்கே தெரியாது.
அது எப்படி அவருக்கு தெரியாம?
இப்போ நீங்களே சொல்லுங்க மேம்.
கடந்த முப்பத்துக்கு மேல ஆண்டுகளா நான் ஆடிக்கிட்டு இருக்கேன், இப்பவும் ஆடிக்கிட்டு இருக்கேன்.
என்ன என்ன எழவி அது?
சோ திருப்பி தமிழ் சினிமால அந்த சின்ன வெற்றிடம் இருக்கு. அத ரொம்ப நான் ரெடி.
காசெல்லாம் ஒண்ணும் வேணாம், சும்மாவே. நீங்க சும்மா செஞ்சுட்டாலும் நாங்க அப்படியே அசந்து அழுத்து தான் போயிருவோம்.
கூப்பிட நீங்க ரெடியா?
ஒரு பத்துல ஒரு ஒன்பது பேர் சொன்னது என்னன்னா, அவங்க ஹேர் ஸ்டைலுக்கான காரணம் கேளுங்க, இது வரைக்கும் அவங்க அதை சொன்னதே இல்லை அப்படின்னு. நீங்களே சொல்லிடுங்க.
ஏங்க உங்க தலை என்னங்க கலர் குருவி கக்கூஸ் போன மாதிரி இருக்கு?
ஒன்னும் இல்லம்மா, சைனஸ் ப்ராப்ளம்.
மேம், இவ்வளோ பாசிட்டிவா இருந்தாலும் இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸா இருக்கட்டும், அந்த ட்ரோல்ஸை எப்படி அவாய்ட் பண்றது?
வரும், அது பாட்டுக்கு ஓடும்.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மேம், உங்களுக்கு வந்து தொடர்ந்து வந்த சில கமெண்ட்ஸ், அதை பத்தி நம்ம பேசலாம் நினைக்கிறேன்.
சிறப்பான தரமான சம்பவங்களை இனிமேதான் பார்க்க போறேன்.
முதல் கேள்வி என்னன்னா, நீங்க ஒரு மீம் பீஸ் தானே அப்படின்னு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
மீம் பீஸ்னா என்ன? இந்த காலத்து பாஷையெல்லாம் எனக்கு தெரியாது. ஓகே,
தெரியாத மாதிரி கேப்பியே.
மீம் பீஸ் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்கன்னு நினைச்சிட்டு போட்டோம்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
அப்பா பேரை எடுக்கிறீங்க நீங்க அப்படின்னு.
அப்படியா சொன்னா?
இதை விட கேவலமா ஒன்னு சொன்னா சொல்லட்டுமா?
எனக்கு அப்பா அப்பாவே கிடையாது.
ஏன் மாமா மாறி அவன புறா, இங்க பேசிட்டு அங்க கவுண்டர் அடிக்கிறான்.
Is my best friend. நாங்க சண்டை போட்டுக்கிற மாதிரி எல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா பயந்துருவீங்க.
டேய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
பயங்கரமா. ஆனா எனக்கு எங்க அப்பா தான் எல்லாமே. கண்ணு கலங்குது. That's the truth. இல்ல இல்ல, that's okay.
நடிப்பு நடிப்பு நடிப்பு, முக்காவாசி நடிப்பு. வெவ்வரமான ஆள் நண்பர்களே, வெவ்வரம் புத்திர கூண்டவன்.
நம்மலாம் ஃபீனிக்ஸ் மாதிரி அழுவோம், அடுத்த செகண்ட் பவுன்ஸ் பேக்.
பைத்தியக்காரச்சி போடி போ, மூக்க வெட்டி போடு, போடி போ.
பேசாம அரசியலுக்கு வராம இருந்திருக்கலாமோ?
என்ன நீங்க வந்த
நீங்க பேசாம இருந்திருக்கலாமோ? இந்த மீ இந்த இந்த கமெண்ட்டை போடாம இருந்திருக்கலாமோ அப்படின்னு நானும் கேட்கலாம் இல்லையா?
என்னடா இது? என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
என்ன இருந்தாலும் நீங்க மாமி தானே?
இல்ல
ஆமா, மாமி தான், பாப்பாத்தி தான்.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா? ம்.
I feel proud I'm born in a Brahmin family.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தான்டா பிடிக்கும். பைத்தியம்.
நான் பிராமின்னு சொல்லிக்கிறதுல எனக்கு திமிரு இல்லை, பெருமைப்படுறேன்.
ஏன்னா ரெண்டுமே ஒரே சம்பவம் தானே, அதை ஏன் பிரிக்கிறீங்க? சரி பிரிச்சுக்குங்க. ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
திமிருக்கும் பெருமைக்கும் வித்தியாசம் இருக்கு. முதல்ல நிறைய பேருக்கு அது தெரியறது இல்லை.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலையை பாத்துக்கிட்டு.
பயங்கரமான ட்ரோலிங், அந்த ட்ரோலிங்கா இருக்கட்டும், ஒரு மீமா இருக்கும், உங்களை வச்சே வந்து டெய்லி கிரியேட் பண்றதா இருக்கட்டும், இதெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணீங்க நீங்க?
நான் கவலைப்பட்டேன்னா இப்ப என்னுடைய சீனியர்ஸ் எல்லாம் பார்த்தா அவங்க பார்க்காத ட்ரோலா, அவங்க பார்க்காத மீமா.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என்ன என்னமாடா நீ?
ஆனா நீங்க ஒரு வார்த்தை தப் தவறா பேசினா கூட அது ஒரு ட்ரோல் ஆக்கிறது.
நான் தவறா பேச மாட்டேன். நான் பேசுறது தவறா திரிச்சு பேசி ட்ரோல் பண்ணுவாங்க.
என்ன தமாஷா பேசுறாரு மாதிரியா?
சோ இதெல்லாம் எங்களுக்கு சகஜம்.
நோ சூடு, நோ சொரணை, no bothering, no disturbance, absolute peace.
ரீசெண்டா வந்து ஐஸ்வர்யா மேடமா இருக்கட்டும், நீங்களும் சேர்ந்து ஒரு டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ்.
எங்க குருவோடைய ரிசர்ச் அது. நாட்டிய சாஸ்திரத்துலேருந்து அவங்க எடுத்த ரிசர்ச் நூத்தி எட்டு கரணங்களையும் அவங்க ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இந்த உலகத்துக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷம். அதுக்கு ஏதோ டப்பாங்குத்து மியூசிக்கை போட்டு அசிங்கப்படுத்தி.
ஒரே ஒரு ரெண்டு லைன் ஒரு பாட்டு பாடி.
ஆரோடும் மண்ணில் எங்கும் நீரோடும் ஏரோடும் என்றும் நம்ம தேரோடும்.
மாமா பாடாரு மாமா, நாய் சங்கடப்படுதுல.
நீ கொடுத்தா சங்கடப்படுவேன், அதுக்காக நான் பாடாம இருக்க முடியுமா?
நன்றி மேம், ரொம்ப நன்றி.
நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.
இதுதான் உலக்க எடுத்து இப்படி டொக்கு டொக்கு டொக்குன்னு குத்தணும். படி சாகவில்லை என்றால் சாகும் வரை மாங்கு மாங்கு என்று குத்தவும். மாங்கு மாங்குனா இப்படித்தான். நான் எனக்கடி நான் எனக்கடி நான் எனக்கடி நான் எனக்கடின்னு.
ஒன்னு தற்குறி, இன்னொன்னு அறிகுறி, ஒன்னு கேள்விக்குறி, இன்னொன்னு ஆச்சரியக்குறி, ஒன்னு பாடை போடி, இன்னொன்னு.